அம்மா, என்ன பண்ண போற இன்னைக்கு?
ஏ வாமா வாமா, வெடிக்கும். என்ன
வெடிக்குங்கிறது இல்லை, என்ன பண்ண போறோங்கிற நானு.
அதான் இல்லை இல்லை, நீ கிட்டக்க நிற்கிற, உனக்கு வெடிச்சு தெரிச்சிரும்னு சொல்ல வந்தேன்.
ம். ஆ.
இன்னைக்கு வந்து பாரு, கொள்ளு போட்டிருக்கேன், கொள்ளு குழம்பு.
ஆ.
கொள்ளு அரைச்சி விட்டு பண்ணுறேன். இதோ
ஓ!
தண்ணி எடுத்து அதுலேயே ரசம் வச்சுக்கலாம். ஏன்னாக்கா ரொம்ப இதாக இருக்குல்லம்மா, பனி.
ஆமா. குளிரு, பனி.
ஆமாம், குளிர், அதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கட்டுமே அப்படின்னு.
அப்படின்னு கொத்தமல்லியும்.
ஆமாம், கொத்தமல்லி, சீரகம், மிளகு போட்டிருக்கேன். அடுத்து வெங்காயம் போடுறேன்.
ஓகே. சரி.
அப்புறம் பூண்டு போடுறேன் ஒரு நாலு பல்.
ஆ.
வெங்காயம் ஒரு பத்து போடுறேன், சின்ன வெங்காயம்.
ஆ.
வ வரமிளகா ஒரு பத்து போடுறேன்.
அதுக்கப்புறம்
ஏன்னா நம்மளது காரம் இல்லை.
ஓகே. அதனால
ஆமாம், காரம் இருந்தால் கம்மியாக போட்டுக்கலாம், காரம் கொஞ்சம் கம்மி அதனால்.
ஓகே. ஆ. இதையெல்லாம் போட்டு நல்லா
ஆமாம், நல்லா வதக்கணும்,
வணக்கணுமா? வதக்கணுமா?
வணக்கணும் வணக்கணும்.
அந்த கொள்ள மொள கட்டி வெ
வறுக்கறேன் வறுக்கறேன். முளை கட்டை வைக்கலை.
வைக்கல.
ஆமாம்
யூசுவலி மொள கட்ட வைப்போம். இந்த தடவ மொள கட்டல.
ஆமாம், இந்த தடவை வைக்கலம்மா.
ஓகே.
ஊற வச்சது கொஞ்சம் லேட்டாக வச்சுட்டேன், அதனால.
ஓ! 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 அதனால சீக்கிரமா ஊற வச்சிருந்தா மொள கட்டி இருக்கும்.
ஆமாம், முளை கட்டியிருக்கோம்.
இப்ப இது நல்லா வணங்கட்டும்.
ஆமாம்மா, வணங்கட்டும்.
ஓகே. இது நல்லா வதங்குனதுக்கப்புறம்
ஆமாம்மா, அதோடைய கொஞ்சமாக தேங்காய் ஒரு ரெண்டு சில்லுன்னு வச்சுக்கோயேன்.
ஓகே.
இந்த பாரு கொஞ்சமாக, ஏன்னா புளியெல்லாம் ஊற்றுறோமா, தேங்காய் அவ்வளோ தேவையில்லை.
ம். ஓகே. இந்த கொள்ளெல்லாம் குளிர்காலத்துல தான் சாப்பிடணும்.
ஆமாம், தேத்தி. ஆமாம், சூடு, கொள்ளும் சூடு தான், அதனால்.
சூடு தான். அதோட கொள்ளு நல்லா டயட் உடம்பு குறைக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதை சாப்பிடுவாங்க.
ஆமா.
உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சுறுசுறுப்பு தரும்.
அது
ஏன்னா குதிரை கொள்ளு சாப்பிட்டு தான் குடு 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 ஓடுது.
அதோட இன்னொன்னு சொல்லுவாங்களே என்ன?
ஆ,
இளத்தவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு.
கொளுத்தவனுக்கு கொள்ளு.
கொழுத்தவன் கொள்ளு சாப்பிட்டா குறைஞ்சிருமா, இளத்தவன் எள்ளு சாப்பிட்டா கொழுத்துருவான்.
ஆமாம், கொளுத்துருவான்.
சரிங்க. இப்ப இது நல்லா வத ஓகே.
ஆமாம்மா, கொஞ்சம் வணங்கட்டும், சரியா?
இத வதங்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
ஆ, அரைக்கிறது தான்.
ஓ!
இதோட கொஞ்சமாக இந்த கொள்ளை எடுத்து போட்டு அரைப்போம்.
ஆ அரைப்பீங்க. சரி, இத அப்ப அரைச்சுட்டு வந்தே பார்த்துக்கலாம்.
ஆ, நல்லா வணங்கிருச்சுமா.
நல்லா வணங்கிருச்சு. இப்ப என்ன பண்றீங்க?
ஆமாம், இது இந்த பக்கம் ரசம்.
இல்ல, இல்ல. அதுக்கு மஞ்ச பொடி போட்டீங்களே என்ன?
ஆமாம், அரைக்கிறதுக்கு மஞ்சப்பொடி போட்டேன்.
கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைக்கணும்.
ஆமாம், ஆற வச்சு அரைப்பேன். இதோ இந்த பக்கம் ரசம் க கரைச்சி வச்சுருக்கேன். புளியும் ஒரு தக்காளியும் போட்டு அதுக்கும் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுட்டு
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் ரசப்பொடி.
ஆ. வீட்லயே அரைச்ச ரசப்பொடி.
ஆமாம், வீட்லேயே அரைச்ச ரசப்பொடி போட்டுட்டு தாளிக்கும்போது கொஞ்சம் போடுவேன்.
ஆ. ஓகே.
உப்பு போட்டுருவேன் இதில்.
அ சரி.
உப்பை போட்டுட்டு பெருங்காயத்தூளை போட்டுக்கணும்.
Okay, okay. எடுத்து குடுக்கவா பெருங்காயத்தூள?
ஆமாம், அங்கே இருக்குது.
இதானே. இந்தாங்க.
பெருங்காயத்தூள் போட்டாச்சா?
ஆமாம், உப்பு போட்டு கொஞ்சம் கொதி.
இதுலயும் கொள்ளு தண்ணி.
ஆமாம், கொள்ளு தண்ணியில் தான் வைக்கிறேன் ரசம்.
கொள்ளு வேக வச்ச தண்ணியில.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும்மா.
கொள்ளு ரசம். ஓகே. இது என்ன ஆகணும்? இது நல்லா கொதிக்கணும் ஓரளவு.
ஆ கொதிக்கணும்மா. ஆமாம், இதை நான் அரைச்சிட்டு வரேன்.
ஓகே, ஓகே.
சரியா?
எல்லாம் அரைச்சாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா,
ஓகே.
ஸ்டவ்வை பற்ற மறந்துட்டேன். சரி கொள்ளு பாரு, நல்லா வெந்திருக்கு பாரு.
<laughs> எங்கே?
கொள்ளு பாரு, காமிக்கட்டுமா? இந்த நல்லா நசுங்கிறதா அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ. ஓ!
நல்லா ஒரு ஏழு எட்டு பத்து விசில் விடணும் இப்படி.
ஓ!
அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா க சவக்கு சவக்கும், நல்லா இருக்காது.
அரைச்சு வச்சதெல்லாம் ஊத்தியாச்சு.
ஆமாம்மா, ஊற்றி நல்லா கலக்கிடணும்.
ஓகே.
அப்புறம் அப்படியே புளி தண்ணியும் ஊற்றிடுவேன்.
ம், ம்.
எல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். ஆ
ஓ! புளி தண்ணியும்.
ஆமாம், கொஞ்சம் நீர்க்க இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய மாதிரி தெரியுது.
ஆ, ஆ, ஆ.
இது ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன்.
Okay, okay.
அஞ்சாறு பேரே சாப்பிட்லாம். இவ்வளோ குழம்பு நாமளே சாப்பிட போகிறோமா என்ன?
<laughs> எப்பவுமே இன்னொன்னு கூட சொல்லுவாங்கல்ல, இந்த கொள்ளு ரசம்லாம் இன்னைக்கு வச்சா நாளைக்கு சாப்பிட்டா
ஆ ஆமாம், நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். சுண்டை வச்சு சுண்டை வச்சு அதான் அடுப்பில் வச்சு சாப்பிடும்போது விறகடுப்பில் சூப்பராக இருக்கும்.
விறகடுப்பு.
அப்படியே வச்சு விட்டுருவாங்க தணலில்.
இதெல்லாம் இன்னும் அம்மியில அரைச்சு இது பண்ணா இன்னும்
ஆமாம், அம்மி ஆட்டாங்கல்ல அரைக்கும்போது அவ்வளோ அது ஒரு டேஸ்ட்டு. நான் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் தான் என்னை விட மாட்டேங்கிறீங்க.
ஆமா.
வேணாமான்னு. உப்பு எடுக்கிறியா? உப்பு போட்டுறேன்.
ஓகே.
இந்த பாரு அங்கே.
எங்கே கல்லுப்பு தானே?
ஆமாம்,
இந்தாங்க.
உப்பு ஏற்கனவே கொள்ளுல போட்டிருக்கேன்.
ஆ.
சரியா?
ஆ.
அதனால கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம். ஆ
ஓகே.
பத்துனா பத்தாட்ட நம்ம பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஆ இப்போ நல்லா கொதிச்சது.
இருங்க, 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 இருங்க. ம். சரி சொல்லு.
கொதிச்சதுக்கு அப்புறமா தாளிச்சு கொட்டிக்கலாம்.
Okay, okay.
கடுகு வரமிளகாவும்.
ம்.
ஆ ஆமாம்
இப்ப அவ்வளோதான். இப்ப கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுவோம்.
ஆமாம், கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். நான் இனி ரசம் தாளிச்சிடுவேன்.
ஓ! ரசம் தாளிக்கணும்.
தாளிச்சும் போது காமிக்கிறேன்.
ஓகேம்மா. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு கொதிச்சுட்டு இருக்கு.
நான் கொதிச்சுட்டு இருக்குமா, இந்த க ஓப்பன் பண்ணும்.
ஓகே.
அப்புறம் பாரு, கடுகு போட்டிருக்கேன், தாளிச்சு கொட்டுறேன்.
ஓகே.
சின்ன சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு தக்காளி இல்லை, ஒரு கால் தக்காளி பண்ணியிருக்கேன்.
அரைச்ச ஓகே. ஆ.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை.
ஓகே.
இந்த குழம்புக்கு வந்து நல்லா சுருக்குன்னு காரம் போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் சாப்பிட.
ஓ! ஓ!
சரியா? கொள்ளு குழம்பு இது எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சும் போட்ட வேண்டியதுதான்.
ம். <clears throat> ஆ.
முடிஞ்சது குழம்பு.
ஓ! இத இ இப்பவே தாளிச்சிருவீங்க.
அடுத்தது ரசமும் தாளிச்சிருவேன். ஆ ரசம் ஆயிடுச்சு. நமக்கு ஸ்டவ் இவ்வளோ தானே இருக்குது, அதனால.
ரெண்டு பர்னர் இருக்கிறதுனால.
ஆமாம், ரெண்டு ஸ்டவ்வுங்கிறதுனால ரசத்தை இறக்கி வச்சுருக்கேன். அப்புறமா தாளிப்பேன்.
இப்ப கொள்ளு குழம்பு ரெடி.
ரெடி.
குளிர்காலத்துக்கு இன்னும் கொஞ்சம் காரமா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமாம், சுருக்குன்னு இருக்கணும். கொஞ்சம் மாதத்துல ரெண்டு தடவையாவது சாப்பிட்லாம்.
ஓகே.
குழம்பு நல்லா கொதிக்குது.
ஆமாம்மா, போதும் கொதிச்சது.
ஓகே, நிறுத்திட்டீங்க.
இது இந்த இனி போட்டுருவேன். இது வந்து இதுலேயே வேக வச்சதுனால ஊற்றிருக்கேன்.
ஓ!
மூடி போட்டு கொதிக்க வைக்கல, குழம்பு வைக்கல, இதில் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான்.
ம். ஓகே.
திறந்து வச்சிடலாம், போதும், வணங்கிடுச்சு.
ஓகே.
சரியா? என்ன
ஃபினிஷிங் டச்சிங்கா தாளிச்சு கொட்டினா முடிஞ்சது.
முடிஞ்சதுமா? ஆமாம்,
கொள்ளு குழம்பு ரெடி.
ரெடிம்மா.
அடுத்தது கொள்ளு
ரசத்துக்கு தாளிப்பேன்.
தாளிக்க போறீங்களா இப்போ?
ஆமாம்மா, தாளிப்பேன்.
ஓகே.
இது
அடுத்தது இப்போ கொள்ளு ரசம் இல்லையாம்மா?
ஆமாம்மா, கொள்ளு ரசத்துக்கு தாளிச்சிட்டு இருக்கேன்.
இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கீங்க?
தக்காளியும் புளி தண்ணியும் கொதிச்சதில்ல காமிச்சேன்ல, அதுக்குள்ளே கொள்ளு தண்ணியை ஊற்றிருக்கேன்.
ஆமாம், கொள்ளு வேக வச்ச தண்ணியை ஊற்றிருக்கீங்க.
ஆமாம், கொள்ளு வேக வச்ச தண்ணியை ஊற்றிருக்கேன். இப்போது பூண்டு நாலு பூண்டு தனிச்சு போட்டிருக்கேன்.
ஓகே. அடுத்து வர மிளகாயா?
ஆமாம், ஒரு வரமிளகா ரெண்டு போடுவேன்.
ஆ.
ஏற்கனவே அதில் இது போட்டிருக்கேன்ல,
எது போட்டிருக்கீங்க?
ரசப்பொடியெல்லாம் அதில் போட்டேன்ல.
ஆமாம், அதனால.
மிளகு தட்டி போட்டேன், கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கட்டும்னு.
ஓ!
அப்புறமா தக்காளி ஒன்று.
மிளகு தட்டி போட்டிருக்கீங்க. இப்போ தக்காளி.
ஆமாம்
நல்லா வாசமே சூப்பராக வருது.
ஆமாம்மா, மிளகு எப்போ வாசம் தான். நெய்யில் வறுத்துருக்கேன்.
ஓ! ஓ!
எப்போ ரசம் வந்து நான் நெய்யில் தான் தாளிப்பேன்.
ஆ ஆ.
அவ்வளோதான்.
ஏன் அப்படி நெய்யில் தாளிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம், நீங்களும் பண்ணி பாருங்க.
இப்போவே பசி தூண்டுது.
ஆமாம்
இப்போ அடுத்த இதாக கொள்ளு குழம்பு ரெடி. இப்போ ரசமும் ரெடி ஆக போகுது.
ஆமாம். ம்
சூப்பராக இருக்குது வாசமே.
ஆ
மற்றதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இப்படி சாப்பிட்றது நல்ல ஹெல்த்தியும் கூட. அந்தந்த சீசனில் அந்தந்த இதை சாப்பிடுங்க.
கண்டிப்பாம்மா, சாப்பிட்றணுங்க, அதான் நல்லது.
ஸோ கொள்ளு ரசம் கமகமக்கும் கொள்ளு ரசமும் ரெடி.
ரசமும் ரெடிங்க. நல்லா கொஞ்சம் உரப்பாக இருக்கணும். புளி கொஞ்சம் நல்லா போட்டு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக வச்சுக்கணுங்க கொள்ளெல்லாம்.
ஆமாம்,
அப்போ தான் நல்லா இருக்கும்.
இருக்கும். ஸோ சூப்பராக கொள்ளு ரசம் ரெடி.
ஆமாம், ஒரு நுரை வந்த உடனே நிறுத்தணும்.
நிறுத்திடுவீங்க.
ஆமாம், இப்படி நுரை கட்டி வந்தால் நிறுத்திடணும்.
ஓகே. இருங்கம்மா.
காமிக்கிறேன்ல.
என்னம்மா ரசம்?
ஆ, ரசம் ஆயிடுச்சு பாரு. இப்படி நுரை கட்டி வந்ததுமே நம்ம நிறுத்திடணும், கொதிக்க விடக்கூடாது.
ஓ! ஓ! சரி சரி சரி.
கொதிக்க விட்டால் டேஸ்ட் இருக்காது.
இருக்காது.
அதனால நம்ம இப்படி நுரை கட்டி வரும்போது டக்குன்னு நிறுத்திடணும். எப்போ ரசம் கொதிக்கும் போது தாளிச்சு விட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், கம்மியாக வச்சுக்கணும்.
ஆ.
அப்போ தான், இல்லைன்னா சீக்கிரம் கொதிச்சுடும். அப்போ தான் நுரை கட்டி வரும்.
ஓகே.
இப்போ என்ன பண்றீங்க?
வாழைக்காய் கறி பண்ணுறேன்.
ஆ.
அதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சிருத்து அப்புறமா கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் போட்டிருக்கேன்.
ஓகே.
இது கொஞ்சம் நிறம் மாறட்டும்.
ஓகே.
பூண்டு ஒரு நாலு பல்லு தட்டி போட்டிருக்கேன்.
பூண்டு நாலு பல்லா?
ஆமாம்.
ஓகே.
அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை.
இந்த வாழைக்காய் கறி நல்லா டேஸ்ட்டா இருக்கும்.
ஆமாங்க, கமகமாக டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா வாசமாவும் இருக்கும். நல்லா சா
ஏன்னா பூண்டு போட்டிருக்கோம் இல்லைங்க. ஏன்னா வாழைக்காங்கிறதுனால பூண்டு நம்ம பெருங்காயம் எல்லாம் சேர்த்திக்கிறது நல்லது.
ம்.
வாயு தொல்லை இருக்காது.
ம்.
கேஸ் ட்ரபிள் தானே, அதெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. அதனால நம்ம அதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்திக்கணும். ஒரு அரை வேக்காடு வேகட்டும்.
ஆ.
உப்பு போட்டுடலாம்.
ஆ. ஓகே. கடலப்பருப்பெல்லாம் எத்தனை போடுறோமோ அத்தனை நல்லா டேஸ்ட்.
ஆ டேஸ்ட்டு தாங்க. அப்புறம் மஞ்சத்தூள் போடுறேன்.
ஓகே.
அப்புறம் வரமிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி.
ம்.
இந்த பனிக்காலத்தில் கொஞ்சம் சுருக்குன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
அதனால கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா. ஒரு பச்சை மிளகாய் போட்டு இது போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க.
அ இந்த வெள்ளை பூண்டு, பெருங்காயம் எல்லாம் வாழைக்காங்கிறதுனால ஆட் பண்ணிக்கணும்.
ஆமாம்மா. இதை இப்படி கலந்துட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாது. ஏன்னா இந்த என்னது வரமிளகாத்தூள் ஏன்னா கருப்படிச்சிரும். அதனால சும்மா இப்படி ஒரு வணக்கு வணக்கிட்டு நாம் உடனே போட்டுடணும்.
ஓ! ஆ. வாழைக்காய உடனடியாக போட்டுறணும்.
ஆமாம். தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன்னா அதனால் கொஞ்சம் ஈரமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா சில வாழைக்காய் சீக்கிரம் கருத்துரும்.
ஓ! அதனால தண்ணீல போட்டு இது பண்ணிடுறீங்க.
ஆமாம். அப்போ கூட கருத்துருச்சு பாருங்க.
ஆமா.
நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காரம் எல்லா பக்கமும் படுற மாதிரி வணக்கிட்டு மூடி வச்சுட்டோம்னாக்கா வெந்துடும்.
ஆ. அவ்வளோதான் வாழைக்கா
ஆமாம்,
கறி ரெடி.
ரெடி.
இது நல்லா சூப்பரா குழம்பு சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு.
தான் அரைச்சி விட்ட குழம்புக்கு இது சூப்பராக இருக்குங்க. ரசத்துக்கு அதை விட சூப்பராக இருக்குங்க. பருப்பு சாம்பாருக்கும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்குங்க.
அதனால தான் நான் அரைச்சு விட்ட கொள்ளு குழம்புக்கு அதுக்காக தான் இத.
பண்ண சொன்னான் பையன், சரி அவனுக்காக.
ம். பருப்புக்கும் நல்லா தான் இருக்கு.
ஆ பருப்புக்கு அதை விட பருப்பு சாம்பாருக்கு ரசத்துக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
பாருங்க கலரே அப்படி சூப்பரா இருக்கு.
ஆமாங்க.
ஸோ நீ
மூ மூடி போட்டு வச்சுட்டோன்னாக்கா அது வெந்துடும்.
ஓகே.
மூடியிலே ஒரு கை தொளிச்சுட்டு வைக்கலாம். மூடியை போட்டுட்டு அதுலேருந்து தண்ணி வடிகிறதுலேயும் வெந்துடும் ஆவியில்.
ஓகே.
நாம லைட்டாக அப்பப்போ கிளறி பாருங்கோ, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும்.
ஓகே. நீங்களும் இதே மாரி செஞ்சு பாருங்க. மறக்காம பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம். கமெண்ட்ல சொல்லுங்கோ எப்படி இருக்குன்ட்டு.
சொல்லுங்க. இதோ இப்ப மூட போறாங்க.
சரியா? ஆமாம், கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிடலாங்க.
ஓகே.
அவ்வளோதாங்க.
மா, ஸோ ஃபைனலாக சமையல் முடிஞ்சது.
ஆமாம்மா ஆமாம்மா.
இன்றைக்கி என்ன சமையல்?
சமை இன்றைக்கி வந்து சுட சுட சாதம், சரியா?
பட் ஓகே,
அப்புறம் கொள்ளு குழம்பு, அரைச்சி விட்ட கொள்ளு குழம்பு நல்ல சுருக்குன்னு காரசாரமாக இருக்குது.
கொள்ளு குழம்பு. ஆ ஓகே.
ஓகேவா? அப்புறம் ரசம்,
ரசம், கொள்ளு ரசம்.
ஆ கொள்ளு ரசம்,
ஓகே.
கொள்ளு ரசம் நல்லா கெட்டியாக இருக்கும் பாரு, சூப்பராக இருக்கும் நல்லா.
ஆ ஆமாம், அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியிலேயே வச்சு.
ஆமாம், அது வேக வச்ச தண்ணி எப்பவுமே நல்லா திக்னஸாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் தயிர், வாழைக்காய் கறி நல்லா சுருக்குன்னு பண்ணியிருக்கேன்.
தயிர், வாழைக்காய் கறி.
ரசத்துக்கு தொட்டு தயிருக்கு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
குளிருக்கு கொள்ளு சாப்பிட்டாலும் நல்லா எதமாக இருக்கும்.
ஆமாம், ஆ இதமாக இருக்கும்.
இதோட ரெசிபி வீடியோ தான் இப்போ இதோட லிங்க்கு கீழே இருக்குது, பார்த்துட்டு
போட்டிருக்கு, ஆ இருக்குது, பாருங்கோ. அப்புறம் சமைச்சு பாருங்கோ, பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தேங்க்யூங்க.